வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா செங்கோட்டை பார்டர் எஸ்பெண்ட் வளைவில் தான் இருக்கிறோம். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரத்தை கடந்து விட்டது போக்குவரத்து நெரிசல். கீழே இருந்து லாரிங்க மேலே வந்துங்குது. இரவு பார்த்தீங்கன்னா இப்போ பத்து மணி ஆக போகுது. நண்பர்களே, வரக்கூடியவங்க புனலூர் தாண்டிட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே எங்கன்னா கொஞ்சம் டீ கடையில் போட்டு கொஞ்சம் டைம் எடுத்துன்னு வாங்க. ஏன்னா கீழே இருந்து ஃபுல்லாக லாரிங்க மேலே ஏறிங்குது. சும்மா வேஸ்ட்டாக டிராஃபிக்கில் நின்று கிடக்கணும். முக்கால் மணி நேரம் ஆகிடுச்சு நான் நின்று. பார்த்தீங்கன்னா அது பாருங்க, இன்ச்சு இன்ச்சாக நம்ம வண்டிங்க வந்துங்குது. நம்ம மலைக்கு போகிற வண்டிங்க கூட வருது. ஆனாலும் கீழே இருந்த வண்டி தான் மேலே ஏற்றிங்கிறாங்க. மேலே இருந்த வண்டிங்க கீழே இறக்கல இன்னும். பின்னாடி லைன் கட்டி நிற்கிற வண்டிங்க. கொஞ்சம் டிலே பண்ணி வாங்க நண்பர்களே. நான் இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆகுது. பதிவு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு பத்து மணி. ஆ நீங்கள் கொஞ்சம் தள்ளி வர்றது நல்லது டைமு. பாருங்க, வண்டி வந்து வரிசை கட்டி வந்துங்குது. இன்னும் பெண்டு ரொம்ப தொலை இருக்குது. ஏற்கனவே ஒரு இடத்துல ரொம்ப நேரம் நின்றுட்டு மறுபடியும் கொஞ்சம் தள்ளி வந்து நிற்கிறோம். இப்போது நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் நண்பர்களே. என் பின்னாடி பாருங்கள் எப்படி நிற்கிது பாருங்கள் வண்டி. இன்னும் அத்தை பெண்டு மேலெல்லாம் உள்ள ஃபுல்லாக நிற்கிது வண்டிங்க எல்லாம். இப்போ அது பாருங்க, அந்த கோடியில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வண்டி நிற்கிறது. மலையில் ஃபுல்லாக அணிவகுத்து கொண்டு நின்றுங்குது வாகனங்கள். வரக்கூடியவங்க கொஞ்சம் டிலே பண்ணி வாங்க. புனலூர் ரீச் ஆகிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே எங்கனாச்சும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி முடிச்சுட்டு வாங்க. ஒரு பதினோரு மணிக்கு மேலே பதினொன்றரைக்கா வந்தீங்கன்னா கொஞ்சம் ரோடு ஃப்ரீயாகிடும் இந்த இடம். ஏன்னா ஆல்ரெடி ஹார்பர்லேருந்து வர வண்டிங்க எல்லாமே பாசிங் பண்ணுற டைமு. வர வண்டி எல்லாமே ஹெவி வெஹிக்கிள் கிராசிங் டைம் தான். வண்டி வந்து நிறுத்துது நண்பர்களே, பார்த்து நிதானமாக வாங்க. கொஞ்சம் டைம் கடந்து வாங்க நண்பர்களே. குற்றாலம் வரக்கூடியவங்களுக்கு இந்த பதிவு பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு பத்து மணி நிலவரம். எஸ் வளைவு, செங்கோட்டை பார்டர் எஸ் வளைவில் போக்குவரத்து நெரிசல் கொஞ்சம் லேட்டாகவே வாங்க. ஏன்னா இந்த டிராஃபிக் கிளியர் ஆகிறதுக்கு ஒன் ஹவர் தாராளமாக ஆகும். ஏன்னா வண்டிங்க கண்டினியூவாக வந்துங்கிறதுனால இந்த பக்கம் லைன் கட்டி நிற்கிற வண்டிங்க எல்லாம் கிளியர் ஆகணும்னா தாராளமாக ஒரு மணி நேரம் ஆகும். கொஞ்சம் பின்னாடி வாங்க நண்பர்களே. இந்த பதிவை பார்க்குறவங்க கொஞ்சம் டிலே பண்ணி வாங்க. நன்றி, வணக்கம். பாருங்க, வந்து வந்தது வந்த வண்டியது கீழே இருக்கிற வண்டி மேலே ஏற்றலை. கொஞ்சமாவது மாற்றி விடலாம் வண்டிங்க. கீழே இருந்து கொஞ்சம் வண்டி மேலே மாற்றி விடலாம். ஆனால் ஒரே லைனாக விட்டுங்கிறாங்க வண்டிங்களை. ஒரு ஒரு லாரி எவ்வளோ பெருசுக்குது பாருங்க நண்பர்களே. ஆ அப்படியே இறச்சிட்டாங்க போல வண்டியில்.